நம்ம எல்லாம் ஸ்மார்ட் சிட்டியில் இருக்கிறோம். ஆனால் நம்ம ஸ்மார்ட் சிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா தூய்மை பாரத இயக்கத்தோட முக்கிய நோக்கமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே குப்பை இல்லாத சுகாதாரமான நாடை உருவாக்கணுங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இருந்தாலும் இப்போ நாட்டோட நிலைமை எப்படி இருக்குன்னா, எங்கே பார்த்தாலும் குப்பைகளும் சாக்கடையும் அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா நம்ம தான் சொல்லலாம், நம்மளும் நிர்வாகமும் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து குப்பைகளை வந்து குப்பை தொட்டிகளில் போடுறதில்ல, பிரிச்சும் போடுறதில்ல, நீர்நிலைகளையும் ரோட்லேயும் அங்கங்கே போட்டுறோம். ஸோ அதனால் என்னென்னா மாடு ஆடுகள் நாயெல்லாம் வந்து அங்கே வந்து அது சாப்பிட்றனால போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படுது. முக்கியமாக வந்து குப்பை தொட்டிகளில் வந்து ஆண்கள் வந்து ஒரு பப்ளிக் யூரினலுக்கு பேஷனாக தான் யூஸ் பண்ணுற மாதிரி இடமா இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த நீர், மழை நீர், சாக்கடையெல்லாம் நிறைஞ்சு அந்த சுகாதார கேடுகளை வந்து முக்கியமான மெயின் மெயினான சிட்டிகளில் முக்கியமான இடங்களில் வந்து நடக் மக்கள் நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வந்து அசுத்தமான சூழ்நிலையில் இருக்குது. இதற்கு வந்து முக்கியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பொது கழிப்பிடம் இல்லாத இடங்களில் வந்து அரசு வந்து பப்ளிக் யூரினல் பேஷன் வைக்கலாம். குப்பைகளை கண்ட இடங்களில் போடுறத பார்த்து அப்போயே ஸ்பாட் ஃபைன் போட்டால் கொஞ்சம் குப்பை போடுறது குறைவாக இருக்கும். இன்னொன்று வந்து ச சண்டே சாட்டர்டே மட்டும்தான் வந்து குப்பைகளை வந்து தூய்மை பணியாளர்கள் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மண்டே தான் வந்து எடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த குப்பை தொட்டிகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறனால சிதறி கிடந்து அங்கே வந்து ஒரு சுகாதாரக்கேடு ஏற்படுற சூழல் இருக்குது. ஸோ அதனால் அரசு என்ன பண்ணலான்னா, ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் குப்பை தொட்டிகளில் இருக்கிற குப்பைகளை வந்து கலெக்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்று என்னென்னா, மறுசுழற்சி முறை குப்பை மேலாண்மை வந்து நம்ம நம்ம மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்வீடன் போன்ற சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் குப்பை மட்டும்தான் வந்து கிடங்குகளுக்கு போகுது, மீதி எல்லாமே மறுசுழற்சிக்கும் மறு பயன்பாடுக்கும் கொண்டு போகிறாங்க. ஸோ நம்ம வல்லரசு ஆகிக்கிட்டு இருக்க நம்ம நாடு வந்து இன்னும் இந்த மாதிரி சூழலில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும். இன்னொன்று வந்து பாலித்தீன் பைகளை வந்து பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம இதில். கிட்டத்தட்ட வந்து வருஷத்துக்கு பதினஞ்சு மில்லியன் டன்னு வந்து பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து நம்ம கொண்டு போகிறோம். உலகத்திலே நம்ம தான் வந்து பிளாஸ்டிக் யூசேஜ் அதிகம் உள்ள நாடாக இருக்கோம். ஸோ அரசு வந்து சிறு வியாபாரிகளை கவனம் செலுத்துறதோட பிளாஸ்டிக் பைகளை உற்பத்தி செய்யும் முறைகளை வந்து முறைப்படுத்தினா இது வந்து இன்னும் குறை பயன்பாடு குறையிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இது வந்து இது நான் சொல்கிற கருத்துக்களை வந்து சரின்னு ஒத்துக்கிட்டவங்க வந்து ஆதரவு தெரிவிங்க.